ஆமென். உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குழப்பங்களும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே முடிவுக்கு வருவதாக. எல்லா குழப்பத்தையும் அவர் சரி பண்ணுவார். உங்களுக்கு இருக்கிற குழப்பங்கள், பயங்கள், உங்களுக்குன்னு இருக்கிற பொறுப்புகள், அதை குறித்த பயங்கள் எல்லாத்தையும் அவர் நிறைவேற்றி சரி செய்வார். எவ்வளோ பெரிய நீங்கள் தேவையில் இருந்தாலும் சில காரியத்தை நீங்கள் முடிக்க வேண்டிய, செய்து முடிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருப்பீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் இதை இதை சரி பண்ணணும், அதை சரி பண்ணணும், அங்கே சரி பண்ணணும், இங்கே சரி பண்ணணும், ஐயோ எப்பா எவ்வளோ இருக்குது நம்ம வாழ்க்கையில் குறை அப்படின்னீங்கன்னா, உங்கள் ச கடவுள் சாதாரண கடவுள் நினச்சிங்களா? நம்ம அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகிறது கிடையாது. அந்தந்த பிரச்சனைகளை அவர்கிட்ட கொண்டு வர்றதே கிடையாது. ஆனால் இன்னைக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்துருங்க. ஆண்டவரே, என்னென்ன குழப்பம் இருக்கோ இதெல்லாம் என் வாழ்க்கையில் பெண்டிங்காக இருக்குது, இதெல்லாம் நடந்துட்டுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. அதெல்லாத்தையும் அப்படியே நினைவு கூறுங்க தேவ சமூகத்தில். வசனம் சொல்லுது, வியாதியஸ்தர்களை இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் கொண்டு வந்து வச்சாங்களாம். அவர் எல்லாரையும் சுகமாக்குனாராம். அதுக்கு பிறகுதான் பிரசங்கம். அப்படிதான் ஆராதனையில் நீங்கள் வந்த உடனே உங்கள் பிரச்சனையில பூரா இறக்கிறோம். அவர் விடுதலையை தந்துடுவார். சம முதல்ல சமாதானம் வரும், வார்த்தை வரும், சமாதானம் வரும், உள்ள பெற்றுக்கொண்டதுக்கான பலன் வரும், பெற்றுக்கொண்டேன் என்கிற நம்பிக்கை வரும். அதுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் அது வந்து சேரும். ஓகே, நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். இதை நினச்சா பிரச்சனை, அதை நினச்சா பிரச்சனை, இதை தொட்டால் எவ்வளோ வரும் தெரியல, அதை பண்ணால் எவ்வளோ வரும் தெரியல, ஆமாம் இது ஒன்று நடந்துட்டுனா நல்லா இருக்கும், அது ஒன்று நடந்துட்டுனா நல்லா இருக்கும்னு இருக்கிறீங்க இல்லையா? சிலதை செய்து முடிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருப்பீங்க. அது காலதாமதம் ஆகிக்கிட்டே இருக்கு இல்லையா? அதெல்லாம் குறித்த குழப்பம், கவலை எல்லாம் வெளியேறுது இயேசுவின் நாமத்தில். நன்றி அப்பா. ஒவ்வொருவருக்குள்ளும் அப்படிப்பட்ட வல்லமை உண்டாகட்டும். நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்கிற வல்லமை உண்டாகட்டும், நம்பிக்கை உண்டாகட்டும் அப்பா. பயங்கள் எல்லாம் வெளியேறட்டும் ஆண்டவரே. தடையாக இருக்கிற அந்த அந்த காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். என் வாழ்க்கையில இது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு இருக்கீங்கன்னா அதை கர்த்தர் செய்து முடிக்கிறார். கர்த்தருடைய கரத்தினால் கூடாதது ஒன்றுமே இல்லை. என்னால் கூடாத காரியம், அதிசயமான காரியங்கள் ஏதேனும் ஒன்று உண்டோ என்று கேட்ட தேவன் அவரால் எல்லாம் கூடும். சொல்லுங்க, ஆண்டவரே உங்களால் எல்லாம் கூடும். ரொம்ப நாளா என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிற இந்த பிரச்சனை என்னை விட்டு நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். இன்றே அதற்கான வல்லமை உங்களுக்குள் ஊற்றப்படுவதாக. இன்னைக்கே நடக்கிறதுக்கான பலன், நாளைக்கெல்லாம் இல்லை, இன்றே ரட்சணை நாள் இயேசுவின் நாமத்தினால். ஒவ்வொருவரையும் உங்க வல்லமையுள்ள கரம் தொடுகிறதுக்கு நன்றி அப்பா. பல வருஷ பிரச்சனை மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். அது வியாதியா இருக்கலாம், அது குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், அது எதுவா இருக்கலாம், பிள்ளைகளை குறிச்ச பாரமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தினால தகப்பனே, இப்பொழுது உம்முடைய சமூகத்தில் ஒவ்வொரு பிரச்சனைகளும் நாங்கள் இறக்கி வைக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. என்னென்ன பிரச்சனை உண்டோ இயேசுவின் நாமத்தினால், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம், இந்த கவர்மெண்ட் டாக்குமெண்ட், ஆதார் கார்டு, ஓ ஓட்டர் ஐடி, இந்த இந்த மாதிரி சில சிக்கல்கள், இது வேற இவங்க வேற அப்படின்ன மாதிரி இயேசு நாமத்தினால் ஓட்டர் ஐடி இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இயேசு நாமத்தினால சரியாகுது. ஆமேன், ஆமேன். பாஸ்போர்ட்டு, வீசா எல்லாம் இயேசுவின் நாமத்தினால சரியாகிறது. பல வருஷ தடையெல்லாம் மாறுது இயேசுவின் நாமத்தினால. ஆமேன். அதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கணும். நடக்கணும்னா நடந்துரும். ஏசப்பாவால கூடாது ஒண்ணுமே இல்லை, எல்லாம் சரியாகுது. ஆஹ் ஓட்டர் ஐடியில் இப்படி இருக்கு பேர், ஆதார் கார்டில் இப்படி இருக்கு, அது ஒரு பிரச்சனையா இருக்கு. இந்த க க கம்யூனிகேட் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க பிள்ளைங்களுக்கு, என்னவா இருக்கட்டும், படிப்புக்கு சில சர்டிஃபிகேட் தேவை இருக்கு. ஆஹ் வருமான ஒரு வருமான சான்றிதழ் கேட்குறாங்க, எங்கே போய் எடுக்கன்னு தெரியல. எந்த பிரச்சனையில இன்னைக்கு யாராவது பார்த்துட்டு இருப்பீங்கன்னா கவலைப்படாது. இயேசுவின் நாமத்தினால் கர்த்தருடைய கரம் உங்களை தொடுகிறது இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால். தேவனால் கூடாது ஒண்ணுமே இல்லை. அந்த பிரச்சனையை தேவ சமூகத்தில் இறக்கி வச்சிருங்க, அவர் பார்த்துப்பார். யாரை சந்திக்கணுமோ சந்திக்க வைப்பார், எப்படி போகணுமோ போக வைப்பார். அதெல்லாம் முடிச்சு தந்து சாட்சியா நிறுத்துவார். எதை குறித்து நீங்க ஒரி பண்ணாதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க தேவனிடத்துல சந்தோஷமா இருக்கிறதுக்கு எது தடையா இருக்குமோ, எந்த பிரச்சனையை நினைச்சா கவலை வருதோ அந்த பிரச்சனையை பூரா அவர் சமூகத்துல இறக்கி வச்சிருங்க. ஆண்டவரே, உங்களை ஆராதிக்கிறதுக்கு இது கொஞ்சம் தடையா இருக்கு, டிஸ்டர்பன்ஸா இருக்கு, இந்த பிரச்சனை என்னை போட்டு கஷ்டப்படுத்துது, இதை நினைச்சாலே எனக்குள்ள ஒரு பயம் வருதுப்பா, இதை நினைச்சாலே எனக்கு ஒரு வலி வருது, இதை நினைச்சாலே எனக்குள்ள ஒரு ச-, சமாதான குறை வருது ஆண்டவரே, இதை என்னை விட்டு நீக்கி போடுங்க அப்படின்னு சொல்லுங்க. ஆமே. நான் எதை நான் கடன் பிரச்சனை நினைச்சா அது ஒரு ஒரு சமாதானம் இல்லாம இருக்குதான். இயேசு நம்ம உங்களுக்கு செய்வாருங்க. நீங்க பிள்ளை, உங்களுக்கு செய்யாம யாருக்கு செய்வார்? அவர்கிட்ட இல்லாத பணமா, அவர்கிட்ட இல்லாத ஸ்-, ஆரோக்கியமா, அவர்கிட்ட இல்லாத சமாதானமா, அவர்கிட்ட இல்லாத சந்தோஷமா, எல்லாம் அவர்கிட்ட உண்டு. அவர் செய்து முடிப்பார். ஆமேன், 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 ஆமேன். ஓ நன்றி ஆண்டவர். எல்லாம் வெளியேறட்டும். நீங்க அதை பார்க்கிற விதம் தான், அது அப்படியே இருந்துட்டு போட்டோம், அது அப்படித்தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது இருக்கும். இயேசு நாமத்துல இருக்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்துருங்க. ஆமேன், ஆமேன். சரீரத்துல வியாதி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கக்கூடாது. இயேசு நாமத்தினால வெளியேறுவதாக ஆண்டவரே, இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யப்படுவதாக. சாட்சியாய் ஒவ்வொருவரையும் நீங்க நிறுத்துகிறதுக்காக நன்றி. உங்க நாமம் பெரிதாய் மகிமைப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம்.